கடன் கட்டுக்கடங்காமல் கடன் தொல்லை வாட்டி எடுக்கிறதா? லக்ஷ்மி வசியம் உண்டாக சூட்சமமான பரிகாரம் என்னவென்று தெரியுமா? கடன் தொல்லையில் இருந்து மீள முடியாமல் தவிக்கும் உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் சொல்ற முழு தகவலும் வந்தடையும். இது Vinnaithaandi Siragadipom channel, நான் உங்கள் தமிழ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமையில் நெய் தீபம் ஏற்றி வர வேண்டும். நீங்கள் என்னதான் விதவிதமான விளக்குகளை வைத்து தீபம் ஏற்றி வழிபட்டாலும் ஒரு அகல் விளக்கிற்கு இணையாக எதுவும் வந்துவிட முடியாது. சுத்தமான மண்ணால் செய்யப்பட்ட இந்த அகல் விளக்கு தனித்துவம் வாய்ந்தது. அகல் விளக்குகளில் சுத்தமான பசுனை விட்டு பஞ்சு திரியிட்டு மகாலட்சுமி படத்திற்கு இருபுறமும் இரண்டு அகல் விளக்குகளை வைத்து இவ்வாறு ஏற்ற குடும்பத்தில் இருக்கும் வறுமை நீங்கும். இதை தொடர்ந்து கடன் தீரும் வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் செய்து வர வேண்டும். மகாலட்சுமி பூஜையில் மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருளாக இருக்கும் ஏலக்காய் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் உங்கள் படத்திற்கு ஏற்ப எடுத்துக்கொள்ளுங்கள். மாலையாக அதை ஊசியை நூல் கொண்டு நீங்களே உங்கள் கைப்பட கோர்த்து மகாலட்சுமி படத்திற்கு போட்டு தீபம் ஏற்ற சகல சௌபாக்கியமும் உண்டாகும். மேலும் கட்டுக்கடங்காத கடனும் தீரும். லட்சுமி வசியம் உண்டாக சூட்சமமான பரிகாரம் என்னவென்று தெரியுமா? வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி அளவில் ஒரு மனையில் குங்குமத்தினால் ஸ்ரீம் என எழுதி அதை சுற்றிலும் மண் அகலில் சுத்தமான நெய் சேர்த்து பின்பு குங்குமத்தை நீரில் குழைத்து அதில் நனைக்கப்பட்ட தாமரை தண்டு திரையினை கொண்டு விளக்கேற்றி ஸ்ரீம் மந்திரத்தை மனதுள்ளே ஜபம் செய்து கற்கண்டு நிவாதானம் செய்யவும். நிவாதானத்தை அப்படியே வைத்திருந்து மறுநாள் ஒன்பது வயதுக்குட்பட்ட ஐந்து பெண்களுக்கு அதை கொடுக்கவும். இருப்பதை வீட்டில் உள்ள அனைவரும் உண்ணலாம். தொடர்ந்து வீட்டில் உள்ள எவரேனும் இதை இருபத்தி ஓரு வெள்ளிக்கிழமை செய்து வர லக்ஷ்மி கட்டு எனப்படும் சதா பண கஷ்ட நிலைமை அடியோடு அழிந்து நிதி நிலைமை மேம்படும். லக்ஷ்மி கட்டு ஏற்பட்ட அழிந்த பல குடும்பங்கள் மீண்டும் முன்னேறி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துள்ளது சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் தமிழ். Thank you for வாட்சிங்.